பிடித்த இயக்குனர்கள் அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய லிஸ்ட் எல்லாரும் வச்சுருப்போம். ரைட் ஃப்ரம் தமிழ் இயக்குனர்கள்லேருந்து ஹிந்தி, உலக அளவுலன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டு எல்லாரும் வச்சுருப்போம். பட் அந்த லிஸ்ட்டுக்குள்ளேயே ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ஒரு சில டேரக்டர்களோட படங்களில் மட்டும் இயக்குனர்களை அவங்க படங்கள் வந்தால் உடனே பார்க்குறது, அவங்க படங்களை திரும்ப திரும்ப ரசித்து பார்க்குறது, அவங்க எடுத்த படங்கள் மொக்கைன்னு தெரிஞ்சால் கூட ஃபேஸ்புக்கு நெட்டு பதிவுன்னு போய் அவங்க சார்பில் அந்த மொக்கை படத்துக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கறதுன்னு ரொம்ப லயிச்சு போய் அனுபவிச்சு ரசித்து பார்க்குற ரொம்ப பிடிச்ச இயக்குனர்கள்னு இருப்பாங்க நிச்சயம் எல்லாத்துக்கும். எனக்கு அந்த மாதிரி வெர்னர் ஹெர்சாக் ரொம்ப பிடிக்கும். அவரை பற்றி ஏதோ பிளாக் எழுதி வச்சுருக்கேன். சரி, அடுத்து மார்டின் ஸ்கார்சேஸ்னு வரும்போது இப்போ ஸ்கார்சேஸ்னா என்னை பொறுத்தவரை, என்னன்னு இல்லை பல பேரை பொறுத்தவரை is one of the greatest story teller. எப்படி நம்ம கி ராஜநாராயணனை வந்து தமிழின் ஆகச்சிறந்த கதை சொல்லிகளில் ஒருவர்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி செல்லுலாய்டின் ஆகச்சிறந்த கதை சொல்லி ஸ்கார்சேஸ்ன்னு கூட சொல்லலாம். சரி, இந்த கதை சொல்லி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யோசிச்சு வச்சுட்டேன் பிளாக்ல இப்போ எழுதலான்னு. சரி, எழுதலான்னு போகிறப்ப அந்த சரி கதை சொல்லிலாம் சொல்ல போகிறோமே, இதே எப்போ பார்த்தாலும் வழக்கமாக எழுதுகிற மாதிரி எழுதிக்கிட்டு சரி நம்மளும் சொல்லி ஒன்று ட்ரை பண்ணுவோம், எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். அதெல்லாம் அட்டம் தானே, பதிவு எழுதுனாலும் அது பத்து பேர் தான், எழுதுனாலும் பத்து பேர் தான் பார்க்க போகிறாங்க. சரி, அதனால் இப்படி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அட்டம் தான். மற்றபடி இது வந்து ஸ்கார்சேசியை பற்றி ஒரு விமர்சனம், அவருடைய படங்களை வந்து டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, இல்லை யாருக்குமே தெரியாத குறியீடுகள்லாம் கண்டுபிடிச்சி எழுதுறது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அது இது வரைக்கும் பதிவு இல்லைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து ஒரு ஆர்வக்கோளாறான ஒரு ஷேரிங்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இது இந்த வீடியோ பிளாக்ல மொ இப்போ தான் முதல் தடவைனால கொஞ்சம் ஒரு ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது, எப்படி இது என்ன இதுன்னு. ஏன்னா பெருசாலாம் ஒன்றும் பிளான் பண்ணல, என்ன கண்டென்ட்டுங்க மட்டும் ஓரளவுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா உட்காந்து பார்க்குறதே பெருசு இல்லை, நம்ம வாட்டி வாய்க்கு வந்து தான் வளரக்கூடாதுன்ட்டு. மற்றபடி எவ்வளோ நேரம் போகணும்னு எனக்கு தெரியல. எனக்கு இந்த லாங் ஷாட்டு அன்கட் படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால சரி பேசுறது என்னவோ வருதோ அப்படியே போட்டுருவோம். நாகே சொல்கிற மாதிரி பேச வர்றதான் படம், அதை பார்க்குறவங்க தலை விதிங்கிற மாதிரி ஏதாவது அப்படியே பண்ணி போடலான்னு இருக்கேன். பாத்துட்டு சொல்லுங்கள். சரி, Martin Scorsese அப்படின்னு போட்டு அவர் இங்கே பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக மீன் ஸ்ட்ரீட் தான் முதல் படம், இதுலேயே அவருடைய முத்திரை தெரியும்லாம் மாமூலாக ஆரம்பிக்கலாம். பட்டு ஸ்கார்சேசியோட சைல்டுஹுட், அவர் என்னென்ன ஃபேக்டர்ஸ் அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சு, இதெல்லாம் தெரிஞ்சால் அவர் படங்கள் மட்டும் இல்லாமல் வேறு நிறைய படங்களை அது வந்து ரசிக்க உபயோகமாக இருக்குன்னு நம்புகிறேன். அதனால் சில இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண நினைக்கிறேன். முதல்ல இப்போ சினிமா இண்டஸ்ட்ரின்னு பார்த்தா நைன்டீன் எயிட்டீன் நைன்டி சிக்ஸில் படம் எடுக்கலாம் ஆரம்பித்து நைன்டீன் ஹண்ட்ரட்லேருந்து பார்த்தா ரெண்டு பெரிய ஜெயின்ஸ், ஒன்று ஹாலிவுட், இன்னொன்று European Cinema தான்.
இப்போ ஹாலிவுட் அப்படி இருக்கட்டும், கொஞ்சம் அப்புறம் பார்ப்போம். இப்போ யூரோப்பியன் சினிமான்னு பார்த்தா மூணு பெரிய நாடுகள். அதில் வந்து ஜெயின்ஸ், European Cinema இண்டஸ்ட்ரி பற்றி ஜெயின்ஸ்னா ஒன்று ஃப்ரான்ஸு, அடுத்து ஜெர்மன், அடுத்து இத்தாலி. ஃப்ரான்ஸ் அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். லூமியர் பிரதர்ஸ் எயிட்டீன் நைன்டி ஃபைவ்னு நினைக்கிறேன், எயிட்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து வந்தது. அதுக்கப்புறம் ஜார்ஜ் மெல்லிஸ் எயிட்டீன் நைன்டி சிக்ஸில் அந்த அது என்ன படம், அது ஒரு கண்ணு மாதிரி மூணில் போய் ராக்கெட் விழுகுமே, ஹியூகோல கூட வந்தது. அங்கெல்லாம் ஆரம்பிச்சு ஃப்ரான்ஸ் ஓரளவுக்கு ஸ்டெடி க்ரோத்தாக தான் இருந்துச்சு. ஃப்ரான்ஸ்ல யூரோப் வரைக்குமே அந்த நைன்டீன் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஸ்டெடி க்ரோத் இருந்துட்டு தான் இருந்துச்சு படங்களை பொறுத்த வரைக்கும். பேரலாக ஃப்ரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி எல்லா பக்கம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. நைன்டீன் ஃபோர்டீனில் தான் ஒரு பெரிய ஒரு யூரோப் மட்டும் இல்லை, உலக அளவில் நிறைய மாற்றம், உலக அளவுன்னு சொல்ல முடியாது, அது வந்து யூரோப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாதிச்சது world war one, nineteen fourteen to nineteen eighteen. Nineteen எயிட்டீனில் அந்த வார் முடியுது. இந்த சினிமா இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட வீரியம் குறைய ஆரம்பிச்சது நைன்டீன் எயிட்டிலேருந்து தான். ஏன்னா பல அத்தியாவசியமான செலவுகளுக்கே காசு இதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது கவர்மெண்ட் இருந்தப்ப சினிமாக்கெல்லாம் வந்து யாரும் ஸ்பெண்ட் பண்ணுறதோ, அதோடைய கச்சா பொருட்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது, மானியங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன்னா பெரிய லாஸ்டில் வேர்ல்டு வாரில் ஃப்ரான்ஸ், ஜெர்மனி இதை பொறுத்த வரைக்கும். அதனால் ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் டுவெண்ட்டீஸ்லேருந்து ஒரு மாதிரி தத்து தடு மாதிரி தான் அது வந்துக்கிட்டு இருந்துச்சு. இது ஃப்ரான்ஸோடது அப்படி அப்படி வச்சுருக்கோம். இப்போ ஜெர்மன்னு பார்த்தா ஜெர்மன் வேர்ல்டு வார் முடிஞ்ச சமயம் நைன்டீன் டென்ல இருந்து யூரோப் ஃபுல்லாக அந்த பல இசங்கள், சர்ரியலிசம், தாதாயிசம், அது இதெல்லாம் நைன்டீன் டென் நைன்டீன் டுவெண்ட்டிஸ்லேருந்து ஆரம்பிச்சது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக வேர்ல்டு வாரும் முடியுது, இந்த இசங்களும் புதுசு புதுசாக வருது. ஏற்கனவே இந்த வாரு, அந்த குழப்பம், அதோட போட்ட அழுத்தம், பர்சனல் கான்ஃப்ளிக்ஸ் அது இதுன்னு இருந்த சமயத்தில் அது எல்லாத்தையும் ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ணணும்ல, அந்த அப்படி வெடிச்சு கிளம்புற மாதிரி அவங்க உணர்வுகளுக்கெல்லாம் ஒரு நிறைய பேரோட வடிகாலாக இருந்தது இந்த ஜெர்மன் எக்ஸ்பிரஷனிஸ்ட் ஃபிலிம்ஸ்ன்பாங்களே, நிறைய பேர் பார்த்துருக்கலாம். நம்ம இவர் எஃப்டபிள்யூ மண்டோட நாஸ்பெராட்டோ எல்லாமே ஒரு மாதிரி டார்க் நேச்சரில் தான் இருக்கும். நாஸ்பெராட்டோ நான் கூட ஒன்று எழுதியிருந்தேங்க, கேபினெட் ஆஃப் டாக்டர் கேலிகிரி, அப்புறம் முக்கியமான ஃப்ரிட்ஸ் லேங். மெட்ரோபோலிஸ்னால் அது உண்மையில அவரோட ஃப்ரிட்ஸ் லேங்கோட மெட்ரோபோலிஸ் எம் இப்போ பார்த்தாலும் எப்படி எடுத்தாங்களோ ஒரு மலைப்பு தான். அதுவும் மெட்ரோபோலிஸ்ல இந்த ரெண்டு ஒரு பிரிட்ஜு போகும், ரெண்டு இதுக்கு நடுவில் கனெக்ட் ஆகிற மாதிரி, ஒரு பறக்கிற கார் மாதிரி, எல்லாமே உண்மையிலே மலைப்பா இருக்கு இப்போ பார்த்தாலும். அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேபினெட் ஆஃப் டாக்டர் கேலிகிரி இதெல்லாம் பார்த்தா அந்த செட்டிங்ஸ் அந்த இது முத கொண்டு ஒரு மாதிரி டார்க் நேச்சரில் அவங்களுடைய வே ஆஃப் எக்ஸ்பிரஷனே நல்ல விவிடாக தெரியும். அப்படி அப்போல்லாம் ஹாலிவுட்லாம் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் சுத்தமாக அவங்க அந்த பக்கமே போகவும் இல்லை. ரொம்ப ஒரு மாதிரியாக சாதாரண ஒன் டைமென்ஷன் ஃபிலிம் தான் ஹாலிவுட்ல அப்போ நைன்டீன் டுவெண்ட்டீஸில் இருந்துட்டு இருந்துச்சு. ஜெர்மனில் அந்த ஜெர்மன் எக்ஸ்பிரஷன் ஃபிலிம் நைன்டீன் டுவெண்ட்டீஸில் ஆரம்பிச்சு தேர்ட்டிஸ் வரைக்கும் நல்லா போய்கிட்டே இருந்த காலகட்டத்தில் நைன்டீன் தேர்ட்டி த்ரீயா டூவா நம்மால் வராரு. யார்? ஹிட்லர். ஹிட்லர் ஆட்சியை பிடிச்சி இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ஷேப்பே மாற ஆரம்பிச்சிருச்சு. ஜோசப் கோயபல்ஸ் தான் அந்த மினிஸ்டர் ஆஃப் ப்ரொபகேண்டாக்கு அவர் தான் தலைமை அமைச்சர்னு தெரியல. இன்க்ளோரியஸ் பேஸ்டர் கூட வருமே, அவர் வந்து ஜோசப் கோயபல்ஸ் தான் எல்லா படங்களையும் பார்த்து அப்ரூவ் பண்ணி ஸ்கிரிப்ட் முத கொண்டு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்லாம் சொல்லி எல்லாம் பண்ணுற ஆள். அதை வந்து அப்ரூவலுக்கு வந்து கடைசியில் ஹிட்லர் போயிட்டு அவர் வந்து பார்த்து இது ஓகே இது ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வெளியே விடுவாங்க. அதில் நிச்சயம் இந்த மாதிரி ஆர்டிஸ்டிக் இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பே இல்லை. முழுக்க முழுக்க நைன்டி நைன் பர்சன்டே ஒரு ப்ரொபகேண்டா டைப் ஆஃப் ஃபிலிம் தான் வரும். அதில் முக்கியமான ஒரு ப்ரொபகேண்டா பண்ணுற ஃபிலிம் ஆட்கள் ஒருத்தவங்க தான் லெனி ரெஃபென்ஸ்டால். அவங்க வந்து முதல் பெண் இயக்குனர்னு கூட சொல்கிறாங்க, எனக்கு சரியா தெரியல. பட் அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்குது, life and death of Leni Riefenstahl அப்படின்னு. உண்மையிலேயே அது யூடியூப்லேயே ஃப்ரீயாகவே கிடைக்குது. இது யூடியூப்ல இது மட்டும் இல்லாமல் ஜெர்மன் எக்ஸிபிஷன் ஃபிலிம்ஸும் நிறையாவே ஃப்ரீயாக இருக்குது. டைம் கிடைச்சா பார்க்காம இருந்தால் பாருங்க. அந்த மாதிரிலாம் அந்த இன்டர்வியூல கேட்பாங்க, ஏங்க உங்களுக்கு இவ்வளோ நீங்கள் ப்ரொபகண்டாலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அவரோட படங்களுக்கு, அவர் தான் இத்தனை பேர் சாவடிச்சிருக்காரு, உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு கில்ட்டினஸ் இல்லையா அப்படின்லாம். அவங்க எங்களை பொறுத்த வரைக்கும் அப்போ ஹிட்லர் தான் எங்களுக்கு கிடைச்ச ஒரே சொல்யூஷன், அவர் பேசுகிறத கேட்டாலே அப்படி இப்படின்னு சொல்லி என்னமோ சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் கடைசியில் லெனி ரெஃபென்ஸ்டாலு ஒரு ஜோசப் கோயபல்ஸ்க்கு முட்டல் முதலாம் கூட இருந்திருக்கு. இவர் என்னடா இவர் நம்மளோட அந்த அம்மாவுக்கு முக்கியத்துவம் தர்றாரு, ஹிட்லருங்கெல்லாம் ஒரு மார்க்கமாக யோசிச்ச ஆள் தான் கோயபல்ஸ். இவர் கோயபல்ஸ் வந்து ஃப்ரிட்ஸ் லாங் சொன்னேனே மெட்ரோபோலிஸ் எம், இவர் தேர்ட்டி த்ரீல ஆட்சிக்கு வந்தோடனே ஃப்ரிட்ஸ் லாங்கை கூப்பிட்டு, தம்பி நல்லா தான் படம்லாம் எடுக்கிறீங்க, அப்போ ஒரு படம் எடுத்திருந்தாரு, அந்த படம் வந்து சரியில்லை, என்னமோ உங்களுக்கு பிடிக்கல, அதை நிப்பாட்டிருங்க, ஆனால் உங்க மெட்ரோபோலிஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நீ வந்து எங்களுக்கே ஒரு ப்ரொபகண்டா, எங்களுக்கே வாசகர்கள் எழுதக்கூடாது, அந்த மாதிரி எங்களுக்கே நீ ஒரு ப்ரொபகண்டா ஃபிலிம் எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டார். இவரு சரி சார் இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான் அன்னைக்கு சாயந்தரமே கிளம்பி எஸ்கேப் போய் பாரிஸ்க்கு போய் அங்கேருந்து அப்படியே ஹாலிவுட் போயிட்டார். ஃப்ரிட்ஸ் லாங் அதுக்கப்புறம் ஜெர்மனுக்கு வரவே இல்லை நைன்டீன் தேர்ட்டி த்ரீல. இந்த மாதிரி பல டேரக்டர்ஸ் ஜெர்மனில் ஹிட்லர் ஆட்சியிலேருந்து நிறைய பேர் ஓடிட்டாங்க ஹாலிவுட்டுக்கு. இது ஒன்று. அந்த ஹாலிவுட்டு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலாம் பின்னாடி வளர்றதுக்கு காரணம் ஜெர்மன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வீழ்ச்சி காரணம். இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ஹிட்லர் சாகிற வரைக்கும் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு, ப்ரொபகண்டா டைப் தான். இந்த ட்ரைம்ப் ஆஃப் வில்னு ஒரு இது நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ஹிட்லர் அப்படியே பயங்கரமாக சல்யூட்டு அடிச்சுட்டு பரேட்லாம் போகும். அப்புறம் ஒலிம்பியான்னு ஒன்று முக்கியமானது ஒன்று, ஒலிம்பியான்னு ஹிட்லரோட புகழ் பாடுறது, அவர் தான் இதெல்லாம் கட்டினார், இது பண்ணார், அது பண்ணார், அவர் கட்டினார் நிறைய உண்மைதான். பட் அந்த மாதிரி propaganda film kind of film நம்ம பார்த்துருப்போம் நியூஸ் ரீல் எல்லாத்தையும். இந்த மாதிரியே தான் ஃபிலிம் வந்துகிட்டே இருந்துச்சு நைன்டீன் தேர்ட்டி த்ரீலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் பெரும்பாலும். அதனால ஜெர்மன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட ஒரு அவுட்லெட்டே இல்லாமல் இப்படியே முடங்கி போச்சு. ஃபார்ட்டி ஃபைவ்ல world war, forty one to forty five world war two, ஃபார்ட்டி ஃபைவ்ல வேர்ல்டு வார் முடிஞ்சு என்னாச்சு, ஜெர்மனி ரெண்டா உடஞ்சிருச்சு. எல்லாம் தெரியும், ஈஸ்ட் ஒன்று வெஸ்ட் ஒன்றுட்டு. அதில் ஃபார்ட்டி ஃபைவ்ல அது உடஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி திருப்பி பழைய எப்படி மெர்ஜ் ஆகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட இருபது வருஷம். அது நடுவில் தத்தி ஒரு மாதிரி தள்ளாடிட்டு தான் இருந்துச்சு ஜெர்மன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி. இந்த இருபது வருஷம் நாற்பத்தஞ்சுலேருந்து அறுபது வரைக்கும் இந்த ஃபிலிம்ஸ்லாம் ஒன்றும் எனக்கு யாரும் பெருசாக சொன்ன மாதிரி எனக்கும் தெரில. நெட்ல எல்லாம் பார்த்தாலும் அப்படி தான் போட்டிருக்காங்க. சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டீஸ்லேருந்து தான் ஜெர்மன் நியூ வேவ்னு ஒன்று வந்து அது அப்புறம் பார்ப்போம் அதை. இது ஜெர்மனோடது. பிரான்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். வேர்ல்டு வார் ஒன் முடிச்சு நைன்டீன் டுவெண்ட்டீஸ்லேருந்தே அவங்க ஒரு மார்க்கமாக தள்ளாடிட்டு இருந்தாங்கன்னு. கடைசியில் அவங்களும் ஏன்னா வேர்ல்டு வார் டூவை பொறுத்த வரைக்கும் அலைடு நேஷன்ஸ், இந்த இன்னொன்று என்னமோ சொல்லுவாங்க ஆக்சிஸ், அலைடு நேஷன்ஸில் பிரான்ஸ் ஒரு ஆள், ரஷ்யா ஒன்று, பிரிட்டன் ஒன்று, யூஎஸ் ஒன்று, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஒன்று, ஜப்பான் ஒன்று, இத்தாலி ஒன்று, ஹங்கேரி ஒன்று. இந்த ரெண்டு கண்ட்ரிஸும் கூர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஸ் கண்ட்ரிஸை பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, இத்தாலி, ஹங்கேரி, இதுலேருந்து அந்த வேர்ல்டு வார் டூ முடிஞ்சு இவங்களோட வீழ்ச்சிக்கு பிறகு வந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான இந்த ரியலிஸ்டிக் டச் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வார்னால போட்டு சொந்த நாட்டு இது ஒரு மாதிரி அடிமையாகவே இருந்து பெரிய இம்சையில இருந்ததுனால அதுலேருந்து வெளியே அவங்களுக்கு ஒரு வென்டிலேஷனுக்கு வேணுங்கிற இந்த மாதிரி படங்கள் தான் யூஸ் பண்ணாங்க. வேற இங்கே வந்து பிரான்ஸு, பிரிட்டனு இந்த கண்ட்ரிஸ்லாம் பொறுத்த வரைக்கும் யூஎஸ்ஏ தவிர மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் பெருமளவு பணம் வந்து போர்லேயே செலவழிச்சதுனால இவங்களால சரியா அந்த படங்களுக்குரிய மானியமோ இல்லை கச்சா பொருள்லேருந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதோ இதுக்கெல்லாம் பணம் செலவழிக்க முடியல. இப்போ அதனால பிரான்ஸும் அப்படியே வேர்ல்டு வார் டூ முடிகிற வரைக்கும் அப்படியே தான் தட்டு தடுமாறி இருந்துச்சு. ஜெர்மன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஹிட்லர் இருக்கிற வரைக்கும் ப்ரொபகண்டா வேண்டாம் ஃபிலிம்லாம் வந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் முக்கியமான நாடு இத்தாலி. ஏன்னா இத்தாலி முக்கியம்னா Martin Scorsese ஒரு இத்தாலியன், எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ராபர்ட் அவர் பெற்றோர் பூர்வீகம் எல்லாமே இத்தாலி தான். அவர் அடிக்கடி இந்த இத்தாலி ரொம்ப பெருமையாக சொல்கிற ஆளுன்னு. அதனால இத்தாலியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தான் ரொம்ப முக்கியம் வருது. இத்தாலியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அவங்களும் இந்த மாதிரி படங்கள் இந்த இதெல்லாம் ட்ரை பண்ணாலும் nineteen twenty three four twenty two ஏதோ ஒரு நைன்டீன் டுவெண்ட்டிஸ் ஆரம்பத்தில் முசோலினி ஆட்சிக்கு வந்த பிறகு மொத்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றாரு. பட் ஜெர்மன் அளவுக்குலாம் முசோலினி அந்த அளவுக்கு சென்சார்ஷிப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு கம்மின்னு தான் சொல்லணும். ஏன் ஹிட்லரோட கம்பேர் பண்ணுறப்ப முசோலினி ஓரளவுக்கு பரவாயில்லான ஒரு ஆள் தான். அவரே இவர் இருபத்தி ரெண்டுலேயே ஆட்சிக்கு வந்துட்டாரு, ஹிட்லர் முப்பத்தி மூணுல தான் வர்றாரு. என்னுடைய ஆதர்சங்களில் ஒருவர் முசோலினின்னு கூட, இன்ஸ்பிரேஷன்ல ஒருவர்னா முசோலினி அப்படின்னு கூட ஹிட்லரோட சொல்லியிருக்காரு. பட் ஆரம்பத்துல முசோலினி வந்து ஹிட்லர் கொஞ்சம் நெருக்கமாக பழகினாலும் போக போக ஐயோ இந்த ஆளு பயங்கர எமகாதனா இருக்கான், இவன்ட்டெல்லாம் சேர்ந்தா நம்மளும் சேர்ந்து ஓச்சிருவான்னு சொல்லிட்டு ஓரளவு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்தார். பட் நைன்டீன் டுவெண்ட்டி டூல முசோலினி வர்றாரு இத்தாலியில். Nineteen thirty five thirty six அந்த காலகட்டத்தில் தான் எப்படி ஹாலிவுட்னு தனி ஒரு ஃபிலிம் ப்ரொடக்ஷன் தனி நகரம் மாதிரி அமைக்கிறோமோ அதே மாதிரி இத்தாலியில தான் சின்சினாட்டியாவோ ஏதோ ஒரு பேர் இத்தாலியன் நேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் தனி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாதிரி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க இத்தாலியில். இவர் பெனிட்டோ முசோலினி தான் அதை ஆரம்பிச்சே வைக்கிறார் ஃபிலிம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு. அங்கேயும் ப்ரொபகண்டா ஃபிலிம் தான் நிறையா வரும். பட் சென்சார்ஷிப் ஓரளவு கம்மியாகிடுச்சு. ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஆர்டிஸ்டிக் ஃப்ரீடம் இருந்துச்சுன்னு சொல்லலாம் இத்தாலியில். அப்போ அந்த நைன்டீன் தேர்ட்டி செவன்லேருந்து அந்த ஃபிலிம் சிட்டி ஆரம்பிக்கிறதுல முக்கிய பங்கு வச்சவர் தான் ரொபர்டோ ரோஸ்லினி. பெரிய இத்தாலியன் டைரக்டர் அவர். ரோம் ஓப்பன் சிட்டி அதெல்லாம் எடுத்தவர் அவர் தான். பைசா அவர் முப்பத்தி ஏழுல ஆரம்பிக்கிறாங்க. நாற்பத்தி மூணு வரைக்கும் நல்லாவே படங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு, நாற்பத்தஞ்சு வரைக்கும். அஃப்கோர்ஸ் நாற்பத்தி மூணுல முசோலினியை தூக்கி போட்டு ஜெர்மனியே இத்தாலியை பிடிச்சிக்கிறாங்க நாற்பத்தி மூணுல. அடுத்த ரெண்டு வருஷத்துல வேர்ல்டு வார் டூவே முடிஞ்சிருது. எல்லா இவங்க முசோலினி ஹிட்லர் எல்லாமே செத்துடுறாங்க. அதெல்லாம் தெரிஞ்ச டீட்டெயில் தான் இது. அதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான ஒரு திருப்பம் இத்தாலியை பொறுத்த வரைக்கும், ஒரு இந்திய ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஹிட்லர் அது வரைக்கும் ஆட்சியில் இருபத்தி ரெண்டு வருஷம் இருந்த ஒரு ஆள் திடீர்னு செத்துட்டாரு. அந்த சின்சினாட்டியான ஒரு ஃபிலிம் இதெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. போர்னால பயங்கர செலவு, இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் செலவழிக்கவே முடியாதுன்னு நிலைமையில கவர்மெண்ட் இருந்துச்சு. ஏன்னா நேஷனல் ஹைவே தானே இவங்க நாடு பிடிச்சிட்டாங்க இத்தாலியில், இதுக்கெல்லாம் செலவழிக்க முடியாது, ஓடி போக மாட்டாங்க ஃபிலிம் இதெல்லாம். நாற்பத்தி அஞ்சுல வேர்ல்டு வார் முடியுது. அதுக்கு அடுத்து தான் இப்போ ரோஸ்லினி அந்த மாதிரி ஆட்கள்லாம் படங்கள்லாம் எப்படி எடுக்க அப்படின்னு ஃபண்டு கேட்டால் ஃபண்டும் சினிமாவுக்கு தர மாட்டேன்ட்டாங்க, ரொம்ப கம்மியாக. பெரிய ஆக்டர்ஸ் யாருமே கிடைக்க மாட்டாங்க, டெக்னீஷியன் கிடைக்க மாட்டாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் சரி நம்ம அப்படியே இருக்கிற மக்களே ஆக்டர்ஸை பயன்படுத்துவோம், ரோட்ல, சின்ன வீட்டில், சொந்த வீட்டில், பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி எவ்வளோ ரியலான பொருட்களை யூஸ் பண்ண முடியுமோ, செலவு குறைக்கிறது தானே இதெல்லாம் யூஸ் பண்ணி படங்கள் எடுக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு நான் யோசிச்சு ரோஸ்லினி எல்லா டேரக்டரும் சேர்ந்து ஆரம்பிச்ச ஒரு மூவ்மெண்ட் தான் நியோ ரியலிசம் இத்தாலியை பொறுத்த வரைக்கும். இப்போ கூட அதில் அவர் ஃபார்ட்டி ஃபைவ்ல வேர்ல்டு வார் முடியுது, ஃபார்ட்டி சிக்ஸ்ல இந்த ரோம் ஓப்பன் சிட்டி ரோஸ்லினியோட ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ இப்போ பார்த்தா கூட அதில் ஒரு நாலஞ்சு பேர் தான் ப்ரொஃபஷனல் ஆக்டர்ஸ் நடிச்சிருப்பாங்க போல. மீதி எல்லாம் ரொம்ப அமைச்சூரா ரோட்ல போறேன் வரவேன், வீட்டுக்குள்ள பக்கத்து வீடு, அவங்க வீடு, இந்த வீடு, போறதுனால சுத்தமா எல்லாமே பாதிப்படைச்ச இடம் தானே. அதுல அப்படியே வச்சு படம் பிடிச்சதுதான். அந்த ஒரு ரியலிஸ்டிக் இதுல வளர்ந்தது தான் இந்த நியோ ரியலிசம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the ரொம்ப முக்கியமான மூவ்மெண்ட்னு சொல்லலாம் நியோ ரியலிசத்துல. இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சது, ராபர்ட் ரோஸ்லின் ஆரம்பிச்சு. இதுக்கப்புறம் தான் விஸ்கான்டி எல்லாம் வராங்க.
இது வந்து இத்தாலியை பொறுத்து cinema industry second after second world war. ஏன்னா நம்ம ஸ்கார்சேசி ஃபார்ட்டிஸில் பிறந்தவர். அவங்க அப்பா தாத்தா அவங்க பாட்டி அவங்க எல்லாம் அப்பயே அமெரிக்கா குடி பிறந்துட்டாங்க. அவங்க சின்ன வயசுலேயே அவங்க அப்பா அம்மா அங்கே தான் பிறந்திருக்காங்க போல. இவரு பிறந்ததெல்லாம் யூஎஸ்ல தான். பட் வளர்ந்த இடம் வந்து லிட்டில் இத்தாலி அப்படின்னு சொல்ற இத்தாலி மக்களே வாழக்கூடிய பகுதி யூஎஸ்ல. அதுக்கப்புறம் எங்க எங்க ஏரியால மூவ் ஆயிருக்காரு. எனக்கு சரி அந்த ஏரியா பேர் ஞாபகம் இல்லை. அங்க ஒரு எட்டு வருஷம் என்னமோ இருக்கிறப்ப தான் அவர் வீட்டில் ஃபர்ஸ்ட் ஒரு டிவி வாங்குறாங்க. இந்த மாதிரி அப்பா அம்மா அந்த மாதிரி எல்லாரும் உட்காந்து பார்க்கறதுக்காக ஒரு பெரிய டிவி வாங்குறாங்க. ஃபோர்டீன் இன்ச் டிவி ஏதோ ஒன்று ஒரு டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருப்பாரு. அங்கே வாங்கிட்டு அவங்க பார்க்குற முதல் படமே ரோம் ஓப்பன் சிட்டி தான். அதை ஒரு டாக்குமெண்ட்ரியில் அவர் சொல்றாரு. அந்த வார்த்தை எனக்கு நல்லா இருக்கும். எல்லாரும் ஒரு ஒரு கம்யூன் மாதிரி ஒரு ஜப கூட்டத்துல பங்கேற்கிற மாதிரி அவ்வளோ உன்னிப்பா அவ்வளோ ஒரு உணர்ச்சி மயப்பட்டு அந்த படத்தை பார்த்தாங்க. நிறைய பேர் கண்ணுல தண்ணியெல்லாம் வந்திருக்கு அந்த படத்தை பார்த்து. எனக்கு அப்ப பார்க்குறப்ப எனக்கு என்ன ஏதுன்னா புரியல. பட்டு நான் ஸ்க்ரீனில் டிவி ஸ்க்ரீனில் பார்த்த ஆட்களும் இங்கே என்னை சுற்றி உட்காந்துருந்த சொந்தக்காரங்க ஆட்களும் முகமும் எனக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அவங்க உணர்வு முகங்களுக்குன்னு இது ஒரு பெரிய இம்பேக்ட் ஸ்கார்சேசியை பொறுத்த வரைக்கும். இந்த ரோம் ஓப்பன் சிட்டி அந்த படமும் சரி, அந்த நியோ ரியலிஸ்டிக் மூமெண்ட்டும் சரி. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா தான் வந்து இவருக்கு எயித்து எட்டாவது வயசுல இந்த படம் பார்த்தாரு. ஸ்கூல்லாம் சேர்க்குறாங்க. இவருக்கு ஆஸ்துமா அட்டாக் வேறு ஆயிடுச்சு. அதனால ரொம்ப ஓடி ஆடலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சு கொஞ்சம் பொத்தி பொத்தி வளர்க்குறாங்கன்னு வைங்க. அப்படி வளர்க்குறாங்க. சரி நொய் நொயின்னு சொல்லிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்றாரு, படத்தை கூட்ட ஆரம்பிக்கிறார் ஹாலிவுட் படங்களுக்கு, வெஸ்டர்ன் படங்களுக்கு முக்கியமா. நீ வர வீட்டில் வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி நியோ ரியலிஸ்டிக் படங்கள், ரோஸ்லினி அவங்களோட படம், அந்த பைஸ் அவரோட படம், ரோம் ஓப்பன் சிட்டி இப்படியே பார்த்துட்டு மற்ற நாள் அவங்க அப்பா கூட்ட போது அமெரிக்கன் வெஸ்டர்ன் படங்கள், ஜான் ஃபோர்ட், ஜான் வெயின் இந்த மாதிரி படங்கள்லாம். அதனாலதான் அவர் படத்தை ஆரம்பத்துல இருபது வருஷம் அவர் எடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நியோ ரியலிஸ்ட் டச்சும் இருக்கும், ஹாலிவுட்டோட ஒரு ஸ்டைலிஸ்டிக்கான மேக்கிங்கும் இருக்கும், பெர்ஃபெக்ட் அமால்கமேஷன் இருக்கும். இது வந்து ரொம்ப யூனிக்காக எந்த டேரக்டரும் நான் பார்த்தது இல்லை அந்த அவரோட அந்த ஹேண்டில் பண்ற வித படங்கள்ல. அவங்க அப்பா பத்தி சொல்லிட்டு இருந்தோம்ல, அவங்க அப்பா தான் படத்துக்கெல்லாம் கூட்டு போக ஆரம்பிக்கிறார். சரி ஆஸ்துமா அட்டாக்கான பையன் எங்க வெளியே ஓடி ஆட முடியாது, இந்த மாதிரி தேட்டருக்கெல்லாம் கூட்டு போய் படம் பார்த்தா தான் உண்டுன்ட்டு கூட்டு போறாரு. இது அப்பான்னு சொன்னோன்னா எனக்கு எல்லா எனக்குன்னு எல்லாம் நிறைய பேர் வீட்டில் ஒரே பையனா இருக்கவங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான் முதல்ல படத்துக்கு கூட்டு போய் ஆரம்பிச்சிருப்பாரு. என் கெஸ் கரெக்டாக இருந்தா அப்பா கூட நிறைய கூட நானா போனது. இங்கேருந்து மதுரைக்குலாம் ஏதாவது வேலை, அது விருதுநகர் நான் பிறந்த ஒரு நாள் திண்டுக்கல்லேருந்து விருதுநகர் போவோம், இல்லை மதுரைக்கு ஏதாவது வேலைக்கு போனோம்னா மாப்பிள்ளை நகர் தான் போயிடுது. தமிழ் படம் அப்பயே போகிறது இல்லை. அந்த குரு தேட்டர்கிட்ட இறங்கி மாப்பிள்ளை நகருக்குலாம் போயிடுறது படம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு எங்கள் அப்பா கூட போகாமல் மொத்தமே என் லைஃப்ல ஒரு பத்து பதினஞ்சு படம் தான் நான் பார்த்துருப்பேன் தேட்டருக்கே போய். காலேஜ் வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே தனியாகவே போகிறேன். காலேஜ் வந்து எங்கள் அப்பா கூட தான் போனேன். பட் இப்போ எங்கள் அப்பா இல்லாததுக்கு அப்புறம் தான் தான் இப்போ தேட்டருக்கு அதெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் எனக்கு ஒரு ஒரு பிடிக்கலைன்னு வேணா சொல்லலாம். ரொம்ப குறைச்சிட்டேன் நான் தேட்டருக்கு போகிறேன். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் தான் ஏதோ ஒன்று போனேன் ஞாபகம் இருக்கு. அப்படி ரொம்ப குறைஞ்சிருச்சு இப்பெல்லாம். அது மாதிரி இந்த வீட்டில் ஒரே பையனாக இருக்க ஆளுங்களுக்கு தெரியல எத்தனை பேர், நிறைய பேர் கேட்டிருக்கேன் இந்த மாதிரி ஒத்துருக்காங்க. நம்ம ராஜேஷ் கூட இதை சொல்லியிருக்காரு என்கிட்ட, அவங்க அப்பா கூட தான் நிறைய படம் போவேன்ட்டு. நான் நிறைய வீட்டில் ஒரு ஒரே பையனாக இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்கேன், நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க, அப்பா கூட தான் நிறையா போவோம் படத்துக்குன்னு. இவர் ஸ்கார்சேஸும் அதே மாதிரி அப்பா கூடயே போய் எல்லாம் பார்க்குறாரு. அப்போ அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த படங்களுக்கு போகிற நேரம், அந்த உட்காந்துருக்க நேரம் தான் எங்கள் அப்பா கூட நான் அதிகமாக செலவழிச்சு மோ நிறைய கம்யூனிகேட் பண்ண முடியுது. அவரும் ரசிச்சு லயிச்சு அந்த வெஸ்டர்ன் படங்கள்லாம் பார்ப்பாரு. நானும் அந்த அளவுக்கு பிரமிச்சு பார்க்குறப்ப ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்த மாதிரின்ட்டு சொல்லுவார், நானும் பதிலுக்கு ஏதாவது சொல்லுவேன். இப்படியே என்னோட இது வளர்ந்துட்டு இருந்துச்சு. சரி, வீட்டுக்கு வந்தால் சனி ஞாயிறானா எல்லா சொந்தக்காரங்களும் சுற்றி உட்காந்துருப்போம். இந்த மாதிரி இத்தாலியன் ரோஸ் வேணி படங்களோ, இன்னும் இந்த பசாண்டி யாரோ ஒருத்தர் படங்களோ, இந்த மாதிரி இத்தாலியன் ரியலிஸ்டிக் படங்கள் இதுன்னு பார்த்து பார்த்து இது ஒரு பக்கம் பதிஞ்சிட்டே இருந்துச்சு. இந்த வெஸ்டர்ன் படங்களுடைய தாக்கமும் மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்றாரு. இவரு இது பத்து பதினஞ்சு வயசுல இப்படியே போயிட்டு இருக்கு. இவர் சிக்ஸ்டீஸ்க்கு அப்புறம் ஃபிஃப்டிஸ்க்கு லேட் ஃபிஃப்டிஸ்ல இவர் வந்து ஒரு பாதிரியாரோ சர்ச்சில் ஏதோ ஒரு ஆள் ஆகிறதுக்கு தான் போய் ஸ்கூல்ல சேர்க்குறாங்க. இவரு ஒரு கூப்பிட்டு போய் சேர்றாரு. கார்டினால ஏதோ ஒன்று பேர் சொல்லாங்க, பேர் ஞாபகம் எனக்கு. அங்கே போய் சேர்க்குறாங்க. அங்கே சேர்ந்துட்டு இவர் என்ன பண்றாரு, படத்துக்கு போகிறத மட்டும் விடவே இல்லை. அது அந்த டாக்குமெண்ட்ரி அவர் தான் சொல்லுவார், அப்படியே என்னை முழுமையாக அப்படியே ஈர்த்துருச்சு என்னைய. அங்கே போனாலும் திருட்டுத்தனமாலாம் போய் பார்த்துருக்கேன் நான் படம். சில பேர்ல பெர்மிஷன் கேட்டுட்டு எல்லாம் போய் நான் பார்த்துருக்கேன். ஒரு ஸ்டேஜ்ல இப்படியே படம் பார்த்து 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 இவருக்கு இந்த பாதிரியார் இந்த ஆசையே போயிடுச்சு. சரி, நம்ம இனிமேல் நம்ம லைஃப் படம் தான் அப்படின்னு முடிவே பண்ணிட்டாரு ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு அப்ப. அப்புறம் அப்பாவெல்லாம் கூப்பிட்டு பேசி, இது இந்த படிக்க மாட்டாங்க பையன், வேலைக்கு ஆகாது, இந்த பாதிரியார் வேலைக்கெல்லாம் கூப்பிட்டு போயிருன்னு சொல்லிட்டாங்க. நானா சரி அவங்க வீடியோ கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவரோட பதினாறு வயசுல இந்த பாதிரியார் இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாரு, இனிமேல் வேலைக்கு ஆகாது. இந்த பாதிரியார் எபிசோடு எதுக்குன்னா அது ஒரு முக்கிய காரணம் இருக்குது, பின்னாடி பார்ப்போம். பதினாறு வயசுல வந்துட்டாரு. இது ஒரு சிக்ஸ்டீஸ்ல நடக்குது, ஒரு பதினாறு வயசு இதெல்லாம். இப்ப நம்ம சிக்ஸ்டீஸ்ல பார்த்தோம்னா பிரெஞ்சுல நம்ம சொல்லிட்டு இருந்தோம் நைன்டீன் டுவெண்ட்டீஸ்ல ஆரம்பிச்சு second world war nineteen forty five முடிய வரைக்கும் தத்தளிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னு. அந்த ஃபார்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் பிரான்ஸ்ல இந்த ஜான் ரெனுவார், அப்புறம் ராபர்ட் பிரெசான், இந்த மாதிரி பெரிய டேரக்டர்ஸ்லாம் அப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணிட்டு. அந்த ஃபிஃப்டிஸ் முடியிறப்பதான் ஒரு நாலஞ்சு சின்ன பசங்கெல்லாம் சேர்ந்து, சின்ன பசங்க ஒரு பெரிய ஆளுங்கெல்லாம் சேர்ந்து கஹியர் டி சினிமா, அது ஃப்ரெஞ்சு உச்சரிப்பு கரெக்டானு தெரியல, நான் செக் பண்ணிட்டு தான் நான் பேசுறேன் அப்படின்னு ஒரு மேகசின், ஃபிலிம் கிரிட்டிசிசம் பண்றதுக்கு ஒரு மேகசின் ஆரம்பிக்கிறாங்க ஒரு அஞ்சாறு பசங்க சேர்ந்து. இந்த மாதிரி இது பழையபடி இது சரியில்லை, அது சரியில்லை, இப்படி பண்ணிருக்கலாம் இப்படி பண்ணிருக்கலாமே அப்படின்ட்டு. அப்புறம் நம்ம பின்னூட்ட புலிகள் மாதிரி ஒரு ஆள் போய் இவ்வளோ விமர்சனம் பண்றீங்களே, நீங்க படம் எடுத்துக்காமீங்க பார்ப்போம்னு கேட்டிருக்கலாம் மேபி.
அப்படி ஆரம்பிச்சதான் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸில் ஃபிஃப்டிஸ் லேட் ஃபிஃப்டிஸில் ஃப்ரெஞ்ச் நியூ வேவ், கோடார்ட், நம்ம ஃப்ரான்ஸ்வா ட்ரூஃபோ, க்ளவுட் சாப்ரால், அப்புறம் ஜாக்குஸ் ரிவேட், அப்புறம் அதுலேயே கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னா ஜான் பியர் மெல்வில், அவர் வந்து நியூ வேவ்னு சொல்ல முடியாது, ஓரளவு சொல்லலாம். இந்த மாதிரி வந்த ஆட்கள் எல்லாம் அந்த பிரெஞ்சு நியூ வேவ்ல வந்தது தான் nineteen fifties late fifties fifty six fifty seven அந்த ரீஞ்சில் வந்தவங்க தான் ஃப்ரெஞ்சு நியூ வேவ். அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் பார்த்தா மறுபடியும் அதே நியோ ரியலிஸ்டிக் ஃபிலிம்ஸ் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதிரி பயங்கர எக்ஸ்ட்ரா வேண்ட படங்கள்லாம் ஒரு டம்மு டும் மியூசிக்லாம் இது போட்டு ஏதோ ஒரு முற்றிலும் நம்ம வாழ்க்கையிலேருந்து அந்நியப்பட்டு இருக்கிற மாதிரியே ஒரு தோணிட்டு இருக்க சமயத்துல இந்த நியோ ரியலிஸ்டிக் அப்ரோச், ஒரு நியோ ரியலிஸ்டிக் அப்ரோச் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி சரி நம்மளும் இது மாதிரி பண்ணணும், பட் வேற மாதிரி ட்ரை பண்ணணும்னு ஆரம்பிச்சது தான் ஃப்ரெஞ்சு நியூ வேவ். இது நைன்டீன் சொன்ன மாதிரி லேட் ஃபிஃப்டிஸில் அந்த படம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் பிரில்லியன்ஸ் தான், பயங்கரமாக டெக்னிக்கல் பிரில்லியன்ஸ் தான். இவரோட கோடாட்டோட இதெல்லாம் ஜம்ப் கட்டிங்லாம் அவர் தான் பின்னி பெடல் எடுத்தாலும் சொல்லுவாங்க. பிரெத்லெஸ்லாம் பார்த்தா இன்னமும் சீரியஸாக எப்படி அந்த காலத்தில் யோசிச்சாங்க தெரியல, பயங்கரமான ரேடிக்கல் ஒரு சேஞ்ச் ஏற்பட்டது. ஃபிஃப்டிஸ்ல இது நடக்குது. இவங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஆட்கள் தான் அடுத்த ஜென்ரேஷன் ஆஃப் ஜெர்மன் நியூ வேவ்னு சொல்றது. ஜெர்மனியில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம், நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஹிட்லருக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் பெரிய பிரேக் த்ரூ ஜெர்மன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வரவே இல்லை. பட் நியோ ரியலிஸ்டிக் ஃபிலிம்ஸை பார்த்து ஃப்ரெஞ்சு நியூ வேவ் ஆரம்பிச்ச மாதிரி ஃப்ரெஞ்சு நியூ வேவ் ஃபிஃப்டிஸை பார்த்து ஜெர்மன் ஆரம்பிச்சதான் ஜெர்மன் நியூ வேவ். அதுல தான் வெர்னர் ஹெர்சாக் வராரு, விம் வெண்டர்ஸ் வராரு, ரெயின் ஃபெனர் ஃபாஸ்ட் பெண்டர் வராரு, பெரிய ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க. இந்த சிக்ஸ்டீஸை பொறுத்த வரைக்கும் இது பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எப்படி ஜெர்மன் நியூ வேவ் ஆரம்பிச்சது, உலகம் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஒரு அலை பரவிட்டு தான் இருந்துச்சு. ஜாப்பனீஸ்லேயும் அதே மாதிரி ஆச்சுன்னு நெட்ல பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமா இந்தியாலையும் சிக்ஸ்டீஸ் பொறுத்த லேட் ஃபிஃப்டிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சினிமா மூவ்மெண்ட் நடந்துட்டு தான் இருக்கு. சத்யஜித் ரே அப்பதான் வந்துட்டு இருக்காரு, ரித்விக் கட்டக், குரு தத்து, அது இதுன்னு எக்கச்சக்கமான ஆளுங்க அப்ப ட்ரை பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க நம்ம இதுல. இதுல முன்னாடி எனக்கு இந்த இது தெரியாது, எப்பயோ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒன்று படிக்கிறப்ப அது தெரிஞ்சு அடப்பாவே நம்ம அந்த படத்தெல்லாம் தேடி பாக்குறோம், கடைசி நம்ம ஊர்லயும் சிக்ஸ்டீஸ்ல போய் இது இருந்துக்கு இதை பார்க்காம போயிட்டுமே ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றது குற்ற உணர்ச்சியோட வச்சிடலாம் இருந்தா அப்புறமேல தான் சத்யஜித் ரே படங்களை கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சது. அந்த இது அவ்வளோ தேடி கஷ்டப்பட்டு எடுக்கிறோமே, இதை மட்டும் கண்டுதான் போயிட்டாங்க அப்படின்ட்டு. இதுல சிக்ஸ்டீஸ்ல இப்படி உலகம் ஃபுல்லா new wave new wave new வேவ்னு எல்லா பக்கமும் வளர்ந்துட்டு இருக்கு. கரெக்டா இவரு ஸ்கார்சேசி அப்பதான் ஸ்கூல்லாம் அந்த பாதிரியார போக மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்து ஹையர் ஸ்கூலுக்கு போறப்ப இந்த இதெல்லாம் பார்த்து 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 அவருக்கு நிச்சயம் நம்ம எதுக்கு சினிமா தான் முடிவே பண்ணிட்டாரு, போனா சினிமால தான் ஆச்சுன்ட்டு. அப்பதான் போய் அப்படியே ஃபிலிம் ஸ்கூல்லேயே அப்படியே சேர்ந்துட்டாரு. ஒரு பதினெட்டு பதினெட்டு வருஷம் ஃபிலிம் ஸ்கூல்ல சேர்ந்துட்டாரு. சேர்ந்துட்டு முதல்ல சின்ன சின்ன படங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு இப்பதான் வந்து மெயின் பிக்சரான மீன் ஸ்ட்ரீட்ஸ்க்கே வரோம். பட்டு இதுவே வந்து எனக்கு தெரிஞ்சு